Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு கப்பு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப்பு வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நம்ம வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெல்லத்தில் வந்து தூசு கல்லெல்லாம் இருக்கும், அதனால் வெல்லத்தை வந்து ஜஸ்ட்டு கரைச்சி மட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் மறுபடிக்கும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் எடுத்து வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நெய் வந்து நல்லா உருகி வந்ததும் ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த நெய்யிலே நம்ம இந்த மாவை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் கருகாமல் மாவு வந்து நல்லா வெந்து வறுபட்டு வரும். மாவு வறுக்கும் போதே அதோட ஸ்மெல்லு நல்லா சூப்பராக வருது பாருங்கள். நல்லாவே மாவும் வறுபட்டு வந்துருச்சு. இப்போது ஒரு ஜன்னி வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போது நம்ம இதை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கையில் வந்து கரைக்கிறதுக்கு கஷ்டங்க. அதனால் விக்ஸ் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா ஸ்மூத்தாக கட்டிகள் இல்லாமல் சூப்பராக வரும் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஃபுட் கலர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஃபுட் கலருக்கு பதில் குங்குமப்பூ தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை கூட ஊற்றிக்கலாங்க. நல்லா கலர் கொடுக்கும். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இன்னொரு கொஞ்சம் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அல்வா வந்து நல்லா திரண்டு வரும். இப்போது ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபிங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து மறுபடியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான அல்வாங்க.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே வந்து அலங்காரத்துக்காக கொஞ்சமாக நான் வெள்ளரி விதை வந்து தூவி விட்டுக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.